السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وبالفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லா முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலே கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையில வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுக்கு பிடித்தமானவரிடத்திலே அவனுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதுபோல் எல்லா நாட்களும் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும், அவன் எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு உத்தரவிட்டானோ அனைத்து விதமான ஹலாலான நற்காரியங்களை செய்கின்ற நல்லவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் ஹராமான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து அவர்களின் வாழ்க்கை தொடரை நாம் ஒவ்வொரு ஜும்ஆக்களிலேயும் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். பெருமானாரின் பிறப்பு முதல் இதுவரை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நுபுவத் பயணத்தில், நுபுவத்திற்கு பின்னால் மக்காவினுடைய 10 ஆண்டு வாழ்க்கையில் 9 ஆண்டுகளை நாம் கடந்திருக்கின்றோம். சென்ற வாரம் வரை அருமை நாயகத்தினுடைய மக்கா வாழ்க்கையை குறித்து நாம் சிந்தித்தோம். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அவையிலே அதற்கு பின்னால் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பயணிக்கின்ற அடுத்த தொடரை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த தொடரிலே பெருமானாரினுடைய மதீனாவிற்கு செல்வதற்கான ஹிஜரத் வாழ்க்கை, ஹிஜரத் பயணம் தொடர்வதற்கான ஆரம்ப நிலை, ஹிஜரத் பயணம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹிஜரத் செய்து மதீனாவிலே பெருமானார் ஆற்றிய சேவைகள் என்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய 49வது வயதிலே, அதாவது நுபுவத்தினுடைய 9வது ஆண்டு, பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய காதல் மனைவி அன்னை ஹதீஜா அம்மையார் பெருமானாரினுடைய மதிப்பிற்குரிய பெரிய தந்தை அபூ தாலிப் இருவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கா வாசிகளிடத்தில் பட்ட துயரங்களில் முதலாவது இவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் தாயிஃபினுடைய இன்னல்களும் துன்பங்களும் அடி உதைகளும் தான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாயிஃபினுடைய சம்பவம் நமக்கெல்லாம் தெரியும். சென்ற வாரத்திலும் நாம் சொன்னோம். தாயிஃபினுடைய சம்பவத்திற்கு பின்னால் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் கவலையோடு அருமைநாயகம் இருக்குகின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆறுதலாய், இந்த தாயிஃபினுடைய அடி உதைகளுக்கு ஆறுதலாய், அன்னை கதீஜாவினுடைய மரணத்திற்கு ஆறுதலாய், அருமைநாயகத்தினுடைய பெரிய தந்தை அபூ தாலிபினுடைய மரணத்திற்கு ஆறுதலாய் அல்லாஹு தஆலா பெருமானாரை சந்தித்தான் மிஅராஜ் என்னும் விண்ணுலக பயணத்திலே. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விண்ணுலக பயணத்திலே அல்லாஹுவை சந்தித்து அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்காக இந்த ஐவக்து தொழுகையை அருமைநாயகம் வாங்கி வந்தார்கள் என்கின்ற அந்த வரலாறுகள் எல்லாம் நமக்கு தெரியும். இந்த மிஅராஜினுடைய வாழ்க்கையிற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஹிஜ்ரத்திற்கான வாழ்க்கை வரலாறுகள், பயணங்கள் தொடருவதற்கான கட்டங்களை அருமைநாயகம் அடைகின்றார்கள். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிஅராஜ் சென்று வந்ததற்கு பின்னாலும் பெருமானார் மக்காவிலே கலிமாவினுடைய ஏகத்துவ பிரச்சாரத்தை முந்தி செய்ததை விட அதிகமாக பெருமானார் செய்ய ஆரம்பித்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், வரலாற்றினுடைய ஆசிரியர்கள் அழகாக சொல்லுவார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு முன்பு வரை அந்த மக்காவாசிகளுடைய கோத்திரத்தார்களிடத்துல, முக்கியமான கோத்திரத்தார்களிடத்துல பெரும் பெரும் இடங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். மிஅராஜிற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏகத்துவ பிரச்சாரம் எப்படி இருந்தது என்று பார்க்கின்ற பொழுது, அருமைநாயகம் கடை வீதிகளிலேயும் தெருக்களிலேயும் சின்ன சின்ன கோத்திரத்தார்களிலேயும் அனைத்து மக்களையும் சந்தித்து சந்தித்து அருமைநாயகம் கலிமாவினுடைய பிரச்சாரத்தை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் மக்காவிற்கு மதினாவிலிருந்து ஒரு படை, ஒரு சிறிய கூட்டம் வருகின்றது. ஒரு 6 பேர் கொண்ட கூட்டம் அருமை நாயகத்தை சந்திப்பதற்காக மதினாவிற்கு வருகின்றது. மதினாவிலிருந்து மக்காவிற்கு வருகின்றார்கள். மக்காவிலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அவர்கள் சந்திக்கின்றார்கள். சந்தித்து பெருமானாரிடத்திலே கேட்கின்றார்கள், நீங்கள் ஏகத்துவ பிரச்சாரம் செய்கின்றீர்களே, அதை குறித்து எங்களுக்கு அறிவித்து தாருங்கள் என்பதாக அந்த மதினாவாசிகள் வந்து கேட்கின்ற பொழுது அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே திருமறையினுடைய வசனங்களை பெருமானார் ஓதி காட்டுவார்கள். ஓதி காட்டி பெருமானார் முடிக்குகின்ற பொழுது அந்த 6 பேர்களும் அருமைநாயகத்தை ஈமான் கொண்டு விடுவார்கள். அந்த வந்த 6 நபர்களும் பெருமானாரை ஈமான் கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லி முஸ்லிம்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள். அதற்கு பின்னால் அந்த 6 நபர்களும் மதினாவிற்கு செல்லுவார்கள். சென்று மதினாவிலே அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்வார்கள். இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் அங்கு செய்கின்ற பொழுது அதனில் அவர்கள் அங்கு சென்று மதினாவிலே சென்று ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் சொல்ல சொல்ல அங்கு ஒரு கூட்டம் தயாராக ஆகும். ஹிஜ்ரி பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 50வது வயதிலே அங்கு மதினாவிலிருந்து ஒரு 12 பெயர் கொண்ட கூட்டத்தார்கள் அருமை நாயகத்தை சந்திப்பதற்காக வருவார்கள். இதில் முந்தி சொன்ன அந்த 6 பேர்களிலே ஒரு மனிதர் வருவார். அந்த மனிதருடைய அவர் இந்த 12 பேர்களுடைய கூட்டத்திலேயும் அவர்கள் வருவார்கள். அவர்களுடைய பேர் அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த 6 பேருடைய கூட்டத்திலும் அவர்கள் வந்து ஈமான் கொண்டு இருப்பார்கள். இந்த 12 பேர்களோடும் அவர்கள் வருவார்கள். வந்து பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஈமான் கொள்ளுவார்கள். அந்த 12 பேர்களிலே வந்து அவர்கள் பெருமானாரிடத்திலே பைஅத் செய்து அருமை நாயகத்திடம் முதல் பைஅத் என்பதாக வரலாற்றுடைய ஆசிரியர்கள் எழுதுவார்கள். ஹிஜ்ரத்திற்கு முன்னால் அல்லாஹ் ஹிஜ்ரத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த 6 பெயர்களிலிருந்து அல்லாஹ் ஏற்பாடு செய்கின்றான். ஹிஜ்ரத்தினுடைய பயணத்தை அல்லாஹ் மேற்கொள்ள பெருமானாருக்கு அல்லாஹ் அந்த ஹிஜ்ரத்து பயணத்தை தயார் செய்வதற்காக மதினாவிலிருந்து அந்த சஹாபா பெருமக்களை வரவழைத்து அவர்களுக்கு ஈமானிய சிந்தனையை அவர்களுக்கு கொடுத்து ஈமானை கொடுத்து அவர்கள் சென்று பெருமானார் மதினாவிற்கு போகவில்லை. மதினாவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகின்ற பொழுது அந்த மதினாவாசிகள் குறைந்தது பெருமானாரை வரவேற்கின்ற அளவிற்காவது அவர்களை தயார் செய்வதற்கு அல்லாஹ் இது போன்ற ஏற்பாடுகளை செய்கின்றான். அதிலே ஹிஜ்ரத்துக்கு முன்னதாக நடந்த வரலாற்றிலே முக்கியமான பகுதி அகபா என்னும் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையினுடைய முதல் பாகம் தான் இந்த 12 நபர்கள் வருகின்ற அந்த 12 நபர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து பைஅத் செய்வார்கள். அருமை நாயகம் பைஅத் செய்து கொடுப்பார்கள். லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ, அல்லாஹுவை தவிர மற்ற கடவுள்களை விட்டு நாங்கள் சிறுக்கு செய்யாமல் நீங்கிவிட்டோம், அல்லாஹுவை ஒருங்கிணை கொள்கையிலே நாங்கள் இணைந்து விட்டோம், அல்லாஹுவை நாங்கள் ரப்பாக ஏற்றுக்கொண்டோம் என்பதாக பெருமானாரிடத்திலே ஒரு 4-5 விஷயங்களை அருமை நாயகம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து பையாத்து செய்கின்றார்கள். அதிலே முதலாவது விஷயம், நாங்கள் அல்லாஹுவிற்கு ஷிர்கு வைக்க மாட்டோம், அனைத்து கடவுள்களை விட்டும் அல்லாஹுவை வணங்குகின்றோம் என்கின்ற முதலாவது செய்தி. இரண்டாவது, பெருமானார் பையாத்திலே சொல்லித் தருவார்கள், கொலை குற்றங்கள் செய்யக்கூடாது. மூன்றாவதாக திருட்டுத்தனங்கள் எதுவும் பண்ணக்கூடாது. நான்காவதாக எவரை குறித்தும் அவதூறுகள் பேசக்கூடாது. ஐந்தாவதாக பாவங்களை விட்டும் நீங்கள் தவிர்த்திருக்க வேண்டும். இதுதான் அந்த பையாத்தினுடைய முக்கியமான பகுதிகள். அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 12 நபர்களுக்கும் இந்த பையாத்தை செய்து அவர்களை முஸ்லிமாக ஆக்குகின்றார்கள். அவர்கள் செல்லுகின்ற பொழுது அவர்களோடு மக்காவிலே மிகவும் குர்ஆனை நன்றாக ஓத தெரிந்த, மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல தெரிந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை அவர்களோடு அனுப்புகின்றார்கள். காரணம், இவர்கள் மதீனாவிலே சென்று இஸ்லாமிய பிரச்சாரத்தை அவர்கள் அங்கு மேற்கொள்ள வேண்டும். இந்த 12 நபர்களுக்கும் தொலை வைக்க வேண்டும், இந்த 12 நபர்களுக்கும் மார்க்கத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக அந்த 12 நபர்களோடு முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த 12 நபர்களும் அங்கு சென்று அவர்களுக்கு இமாமாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் பணியாற்றுகின்றார்கள். அவர்கள் பெரும் பங்கை மதீனாவில வகித்தவர்கள். இஸ்லாமிய வளர்ச்சி இருக்கு. கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட நிறைய நபர்களை முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவிலே சென்று இஸ்லாமிய பிரச்சாரத்தின் மூலமாக ஈமான் கொள்ள செய்கின்றார்கள். இந்த 12 நபர்கள் வந்த இந்த முதல் உடன்படிக்கை, அகபாவினுடைய இந்த முதல் உடன்படிக்கையை அகபா உடன்படிக்கை என்பதாக வரலாற்றுடைய ஆசிரியர் பெருமக்கள் எழுதுவார்கள். இரண்டாவதாக அடுத்த ஆண்டு அருமைநாயகத்தினுடைய 51வது ஆண்டு, 51வது ஆண்டு, இந்த ஆண்டிலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக இரண்டாவது உடன்படிக்கை, அதாவது அகபா என்கின்ற அந்த உடன்படிக்கையினுடைய இரண்டாவது பாகம் நிகழ்கின்றது. இந்த முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்கள் சென்றார்கள் அல்லவா மதீனாவிற்கு, அவர்கள் செய்த அந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தின் மூலமாக ஈமான் கொண்ட அனைவர்களும், ஈமானை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சிந்தித்த அனைவர்களும் சுமார் 72 பெயர்கள் அடுத்த ஆண்டு ஹஜ்ஜிற்கு வருவதாக அருமை நாயகத்தை சந்திப்பதற்காக மக்காவிற்கு வருகின்றார்கள்.
வந்து பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே பைஅத் ஒப்பந்தம் செய்கின்றார்கள். இந்த இரண்டாவது ஒப்பந்தத்திலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சில செய்திகளை அவர்களுக்கு சொல்லித் தருவார்கள். இந்த இரண்டாவது ஒப்பந்தத்திலே அவர்களுக்கு பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள். முதலாவது விஷயம், அந்த 72 பேர்கள், அதில் 70 நபர்கள் ஆண்கள், 2 பேர்கள் பெண்கள். இந்த 72 பெயர்களுக்கும் ஈமானை சொல்லிக் கொடுத்து பைஅத் செய்கின்றார்கள் அருமை நாயகம். பைஅத் என்று சொன்னால் பெருமானாருடைய கையை பிடித்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்ற அனைத்து விஷயங்களையும் மனதாலும் உள்ளத்தால் முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம் என்கின்ற பிரகடனம் செய்ய வேண்டும். அதுதான் பைஅத். அதனுடைய இரண்டாவது பாகம் அருமை நாயகத்திற்கு அவர்கள் செய்கின்றார்கள். நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 72 பேர்களுக்கும் சொல்லித் தருகின்றார்கள். முதலாவது செய்தி, நான் சொல்லுகின்ற அனைத்து செய்திகளுக்கும் நீங்கள் கட்டுப்பட வேண்டும். நான் எதையெல்லாம் ஏவுகின்றேனோ அந்த அனைத்து விதமான செய்திகளுக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதாக முதலாவது செய்தியை பெருமானார் சொல்லுகின்றார்கள். 6 செய்தியை பைஅத் செய்வார்கள், உடன்படிக்கை செய்வார்கள் பெருமானார். இரண்டாவதாக பெருமானார் சொல்லுவார்கள், நல்ல காலங்கள், சுறுசுறுப்பான காலங்களிலோ சோம்பேறியான காலங்கள், எந்த காலமாக இருந்தாலும் என்னுடைய எல்லா சொல்களையும் நீங்கள் கேட்டு நடக்க வேண்டும். நான் எந்த செயல்களை எல்லாம் சொல்லுகின்றேனோ அந்த செய்திகள் அனைத்தையும் நீங்கள் கேட்டு நடக்க வேண்டும். இது இரண்டாவது. நான் சொல்வதற்கெல்லாம் கட்டுப்பட வேண்டும். நான் சொல்லுகின்ற செயல்களை எல்லாம் கேட்டு நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக பெருமானார் சொல்லுவார்கள், கஷ்டமான சூழ்நிலையோ லாபம் இல்லாத சூழ்நிலையோ நல்ல வசதியான சூழ்நிலையோ, வசதி இருக்கோ இல்லையோ, மார்க்கத்திற்காக உங்களுடைய செலவினங்களை நீங்கள் செலவழிக்க வேண்டும். மூன்றாவது செய்தி. நான்காவதாக பெருமானார் சொல்லுவார்கள், நன்மையை ஏவி தீமையை நீங்கள் தடுக்க வேண்டும். ஐந்தாவதாக பெருமானார் சொல்லுவார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்துரைப்பதற்காக எந்த ஒருவருக்கும் நீங்கள் பயப்படவே கூடாது. எந்த ஒருவருடைய ஏசுதலுக்கோ எந்த ஒருவருடைய அடி உதைகளுக்கோ நீங்கள் அஞ்சிவிடக் கூடாது. அல்லாஹ்வை மாத்திரம் நீங்கள் அஞ்சி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும் என்பதாக ஐந்தாவது பிரகடனம் செய்வார்கள். ஆறாவதாக பெருமானார் சொல்லுவார்கள், என்னுடைய இந்த இஸ்லாமிய பிரச்சார பயணத்தில் எனக்கு உதவியாக, இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்வதற்கு எனக்கு மிகவும் உதவியாக என்னை பாதுகாத்து நீங்கள் இருக்க உதவியாளர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்கின்ற 6 செய்திகளை பெருமானார் அந்த அகபாவினுடைய இரண்டாவது உடன்படிக்கையிலே அவர்களுக்கு செய்வார்கள். இதற்கு பின்னால் அவர்களை மதீனாவிற்கு அனுப்பி வைத்து விடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 52வது வயது. அல்லாஹ் முழுமையாக பெருமானார் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்கின்ற அறிவிப்பை செய்துவிட்டான். எந்த அளவிற்கு அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவான், ஒரே குடும்பத்தை சார்ந்த இருவர்கள், அதிலே ஒருவர் ஹிஜ்ரத் செய்கின்றார், இன்னொருவர் ஹிஜ்ரத் செய்யவில்லை. இவர்களுடைய உறவு விட்டது, அவர்கள் துண்டித்துக் கொள்ளலாம் என்கின்ற அளவிற்கு அல்லாஹு தஆலா ஹிஜ்ரத்தை கடமையாக ஆக்கினான். நீங்கள் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்கின்ற கடமையாக்கினான். காரணம் என்னவென்று சொன்னால், ஹிஜ்ரத் பயணம் என்பது இஸ்லாமிய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கான முக்கியமான பயணம். பெருமானாருடைய ஆசை பயணம், பெருமானாருடைய கனவு பயணம், இஸ்லாத்தினுடைய கனவு பயணம் என்று பல விதங்களிலே ஹிஜ்ரத்தை நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான பயணம் அது கடமையாக ஆக்கப்படுகின்ற அந்த நேரம் பெருமானாருடைய வயது 52. அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் பயணத்தை மேற்கொள்கின்றார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஹிஜ்ரத்தினுடைய வருடங்கள் தோறும் ஹிஜ்ரி ஆண்டு தொடர்கின்ற பொழுது இஸ்லாமிய ஆண்டினுடைய துவக்கத்திலே ஹிஜ்ரியினுடைய சம்பவங்களை நாம் அடிக்கடி பேசி வருகின்றோம், கேள்விப்பட்டிருக்கின்றோம். எனவே சுருக்கமாக அந்த ஹிஜ்ரத்தினுடைய வரலாறுகளை நாம் சொல்லி முடிக்கின்றேன். இந்த ஹிஜ்ரத் பயணத்திலே முதல் முதலாக மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பயணம் செய்தவர்கள் அபூ சலமா ரலியல்லாஹு என்கின்ற அந்த சஹாபி. முதல் முதலாக அவர்கள் ஹிஜ்ரத் செய்த முதல் சஹாபி. இரண்டாவதாக அபு சாலிம் ரலியல்லாஹு அன்ஹு, சாலிம் ரலியல்லாஹு என்று சொல்லப்படுகின்ற அந்த சஹாபி. இந்த அபு சலமா ரலியல்லாஹு அவர்கள் இருக்கின்றார் அல்லவா, இவர்கள் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இவருடைய சகோதரர் ஒரு காஃபிர், ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இவர் முஸ்லீமாக இருக்கின்றார், இவர் காபிராக இருக்கின்றார். அபு சலமாவிற்கு பெருமானார் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அல்லாஹ் மக்களுக்கு மத்தியில் அந்த நீதி தீர்ப்பு நாளிலே நல்லோர்களுக்கு வலது கையிலே பட்டோலையை தருவான், தீயவர்களுக்கு அல்லாஹு தஆலா இடது கையிலே பட்டோலை தருவான். இதிலே முதலாவதாக வலது கையிலே பட்டோலை பெறுகின்ற நபர் அபூ சலமா என்பதாக அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். அதற்கு காரணம் முதல் ஹிஜ்ரத் செய்த அந்த ஒரு பாக்கியம் பெற்றவராக அபூ சலமா இருப்பதின் காரணமாக அவருக்கு முதலாவது கையிலே அவருக்கு பட்டோலை வழங்கப்படும் நாளை மறுமையிலே முதல் முதலாக என்பதாக பெருமானார் சொல்லுவார்கள். இந்த அளவிற்கு ஹிஜ்ரத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் அந்த சஹாபா பெருமக்கள். அவர்களுக்கு பின்னால் நிறைய சஹாபாக்கள் ஆரம்ப காலத்திலே அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவான், முந்தியவர்கள் முந்திக் கொண்டார்கள், முந்தி ஹிஜ்ரத் செய்தவர்கள் பாக்கியம் பெற்று விட்டார்கள், சொர்க்கவாசிகளாக ஆகிவிட்டார்கள் என்பதாக அவர்கள் முந்தியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக திருமறையிலே அல்லாஹ் இந்த முஹாஜிர்களை குறித்து அல்லாஹ் பேசுவான். அப்படிப்பட்ட சிறப்பை அவர்கள் அடைந்தார்கள். இவர்களுடைய இந்த ஹிஜ்ரத் பயணம் இருக்கின்றது அல்லவா, இதுவெல்லாம் மறைமுகமான ஹிஜ்ரத் பயணம். மறைமுகமாக அந்த மக்கா காபிர்களுக்கு தெரியாமல் ஹிஜ்ரத் செய்தார்கள். இரண்டாவது ஹிஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவருடைய ஹிஜ்ரத் நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். மக்காவினுடைய கஅபத்துல்லாவிலே சென்று அந்த கஅபாவினுடைய முச்சந்திலே நின்று அனைத்து காபிர்களையும் அழைத்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் பிரகடனப்படுத்தி சொல்லுவார்கள், நான் ஹிஜ்ரத் செய்ய இருக்கின்றேன், என்னை யாராவது தடுத்தால் அவருடைய தாயிற்கு பிள்ளை இழந்து விட்டார் என்கின்ற செய்தி போகும் என்பதாக பெருமான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்திலே சொல்லிவிட்டு ஹிஜ்ரத் செய்வார்கள். அதாவது மறைமுகமாகவெல்லாம் ஹிஜ்ரத் செய்ய முடியாது, நான் போறேன் ஹிஜ்ரத் செய்து என்ன முடிஞ்சா நீ தடுத்துக்கோ என்கின்ற அந்த வீரம் அவர்களுக்கு மத்தியில் அந்த இரண்டாவது ஹிஜ்ரத் என்பது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த அந்த ஹிஜ்ரத் வீரமிக்க ஹிஜ்ரத். நான் ஹிஜ்ரத் செய்ய இருக்குகின்றேன் என்பதாக தெளிவாக சொல்லிவிட்டு ஹிஜ்ரத் செய்தார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய காலத்தில் அவருடைய ஹிஜ்ரத்துக்கு பின்னால் அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். பெருமானாருடைய ஹிஜ்ரத் நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை துணையாக அழைத்துக் கொண்டு நாயகத்தினுடைய ஹிஜ்ரத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அனைவர்களையும் ஹிஜ்ரத் செய்ய சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் என்னை மாத்திரம் ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. அதிலிருந்து நான் புரிந்து கொண்டேன், பெருமானாரோடு ஹிஜ்ரத் செய்வதற்கு பெருமானார் என்னை வைத்திருக்கின்றார் என்பதை நான் உணர்ந்த வண்ணமாக எனக்கும் பெருமானாருக்குமான ஹிஜ்ரத்திற்கான தயாரிப்புகளை நான் செய்து முதலே வைத்து விட்டேன். எப்பொழுது பெருமானார் ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் சொல்வதற்கு வருவார்கள் என்பதாக நான் காத்து கொண்டிருந்த அந்த நேரம் பெருமானார் ஒரு 12:30 மணி அளவிற்கு என்னுடைய வீட்டிற்கு எப்பொழுதும் அந்த நேரத்திலே வரமாட்டார்கள். அந்த நேரத்திலே பெருமானார் வந்தார்கள். அப்பொழுது எனக்கு புரிந்து கொண்டது, ஏதோ முக்கியமான செய்தியோடு பெருமானார் வருகின்றார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அருமை நாயகம் வந்தார்கள், ஹிஜ்ரத்திற்கான தயாரிப்பை என்னிடத்திலே சொன்னார்கள். செய்ய வேண்டும் என்பதற்காக என்னை அழைத்தார்கள் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாருக்கு ஒரு ஒட்டகம், அவர்களுக்கு ஒரு ஒட்டகம். அதே போன்று வழிகளை காட்டுவதற்கு பெருமானாருடைய ஹிஜ்ரத்திலே நிறைய காபிர்கள் பெருமானாரை பின்தொடர்ந்து வருவார்கள் கொல்லுவதற்காக. அவர்களை விட்டு வேறு வழிகளை தப்பித்து மதீனாவிற்கு செல்ல வேண்டும். அதற்கு நல்ல வழி தெரிந்தவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வழிகாட்டியாக அப்துல்லாஹி இப்னு உரைத் என்கின்ற ஒரு காபிர், ஒரு யகூதி, அவரை தேர்வு செய்து அவரிடத்திலே வழி செலவிற்கு இந்த வழிகாட்டுதலுக்கான சம்பாத்தியம் எவ்வளோ, ஊதியம் எவ்வளோ என்பதை எல்லாம் பேசி அவரை தயாராக வைத்திருந்தார்கள். நான்காவதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை ஆமிர் இப்னு புகைரா என்கின்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சீடர், அவர்களையும் பெருமானாரோடு ஹிஜ்ரத் செய்வதற்கு தயாராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயார் செய்து வைத்திருந்தார்கள். இது மாத்திரமல்ல, அந்த ஹிஜ்ரத் பயணத்திலே பெருமானார் போகின்ற வழிகளிலே மக்காவிலே என்ன பேசப்படுகின்றது அந்த செய்தியெல்லாம் பெருமானாருக்கு தெரிய வேண்டும். அதற்காக தன்னுடைய மகனை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தயாராக வைத்திருந்தார்கள். மக்காவினுடைய செய்திகளை எல்லாம் தினமும் இவர்கள் போகின்ற பாதை இவருக்கு மாத்திரம்தான் தெரியும், வந்து சொல்லிவிட்டு சென்று விடுவார். அதே போன்று உணவு தீர்ந்து விட்டது என்று சொன்னால் அவருடைய மகன் எடுத்து வந்து தந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மகள் எடுத்து வந்து தந்து விடுவார்கள். இப்படி மார்க்கத்திற்காக முழு ஹிஜ்ரத்தை, முழு குடும்பத்தை அர்ப்பணித்தவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள். அந்த ஹிஜ்ரத் பயணத்திலே பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுர் குகையிலே தங்குவார்கள். அதிலே சில செய்திகள் நடக்கும், நாம் கேள்விப்பட்டு இருக்குகின்றோம். அந்த செய்திகள் எல்லாம் நான் தவிர்க்குகின்றேன். கடைசியாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தௌர் குகையிலே 3 நாள் தங்குவார்கள். அதற்கு பின்னால் மதீனாவினுடைய மஸ்ஜிது கூஃபா, ஜும்ஆ மஸ்ஜித் என்று சொல்லப்படுகின்ற ஹஜ்ஜிற்கு சென்றவர்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். அந்த இடத்தை, மதீனாவினுடைய ஆரம்ப இடத்தை பெருமானார் அடைகின்றார்கள். அங்கு தங்குகின்றார்கள். 4 நாட்கள் பெருமானார் அங்கு தங்குகின்றார்கள். அங்கு அந்த ஜும்ஆவினுடைய மஸ்ஜிதை அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டுகின்றார்கள். கட்டி முடித்துவிட்டு அதிலே ஒரு ஜும்ஆவை பெருமானார் தொழுகின்றார்கள். தொழுததற்கு பின்னால் அதிலிருந்து 2 நாட்கள் பயணித்து மதீனாவிற்கு பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனா மக்களை சந்திக்குகின்றார்கள். மதீனா மக்களை சந்திக்குகின்ற பொழுது பெருமானார் உள்ளே நுழைகின்ற பொழுது ஒரு யகூதி பார்த்துவிட்டு வேகமாக இதிலே ஒரு மலையின் மீது ஏறி சொன்னான், ஓ மதீனாவாசிகளே, நீங்கள் எதிர்பார்த்த அந்த பெரியவர் வந்துவிட்டார். ஓ மதீனாவாசிகளே, நீங்கள் ஆசைப்பட்ட அந்த பெரியவர் வந்துவிட்டார் என்பதாக அவர் அறிவிப்பு செய்கின்றார் பெருமானாருடைய வருகையை பார்த்து. அந்த நேரத்தில் மதீனாவினுடைய அனைத்து முஸ்லிம்களுடைய வீட்டிலே அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்கின்ற சத்தம், அனைவர்களும் சத்தத்தோடு பெருமானாரை அழைப்பதற்கு வருகின்றார்கள். சிறு பிள்ளைகளும் வருகின்றது. பெருமானார் சிறு பிள்ளைகளை பார்த்தவுடன் அமைதியாக அமர்ந்து, என்னை உங்களுக்கு பிடிக்குமா பெருமானார் கேட்கின்றார் அந்த பிள்ளைகளிடத்திலே. அந்த பிள்ளைகள் சொல்லுகின்ற நஹ்னு உஹிப்புக்கும் யா ரசூலுல்லாஹ், உங்களை நாங்கள் மிகவும் நேசிக்கின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது பெருமானார் சொல்லுவார்கள், நானும் உங்களை அல்லாஹ்விற்காக நேசிக்குகின்றேன் என்பதாக பெருமானார் சொல்லுவார்கள். அதற்கு பின்னால் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்குகின்ற இடத்தில் அந்த ஒட்டகம் நிற்கும். அபு அய்யூப் அன்சாரி ரலியல்லாஹு அவர்கள் வீட்டிலே பெருமானார் தங்குவார்கள் என்கின்ற அந்த செய்திகள் எல்லாம் நமக்கு தெரியும். இதற்கு பின்னால் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹிஜ்ரி வாழ்க்கை, மதீனாவினுடைய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்திலே நாம் பார்ப்போம். பெருமானாருடைய ஹிஜ்ரி வாழ்க்கை, இந்த ஹிஜ்ரத் அதிலே முடிகின்றது. நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் வரலாற்றுடைய ஆசிரியர் எழுதுவார்கள், அல்லாஹ் இஸ்லாத்தை பாதுகாப்பதற்காக, இஸ்லாத்தை வளர்த்தெடுப்பதற்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்த முக்கியமான காலகட்டம் ஹிஜ்ரத். இஸ்லாமிய வாழ்க்கையிலேயே ஒரு மிகப்பெரிய புரட்சி என்பது ஹிஜ்ரத் என்பதாக எழுதுவார்கள். ஹிஜ்ரத் இல்லை என்று சொன்னால் இஸ்லாம் இந்த அளவிற்கு வளர்ந்து வந்திருக்காது என்பதாக மார்க்க அறிஞர்கள், வரலாற்றுடைய ஆசிரியர் பெருமக்கள் எழுதுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான நிகழ்வை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த ஆண்டு, அடுத்தடுத்த வாரங்களிலே பெருமானுடைய மதீனா வாழ்க்கை, அந்த மதீனா வாழ்க்கையில வந்த ஷரியாத் சட்டத்திட்டங்கள், மதீனா வாழ்க்கையில ஏற்றப்பட்ட ஷரியாத்துகள் அதுவெல்லாம் என்னென்ன இருக்கின்றது என்கின்ற செய்திகளை சுருக்கமாக வல்ல நல்லா பார்ப்பதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.